மணப்பாறை அருகே நல்லாண்டவர் கோவிலில் பாமா ருக்மணி திருக்கல்யாணம் வழுக்குமரம் முறியடி என கோலாகலமாக நடந்த பழமையை பறைசாற்றும் நிகழ்வுகள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள மான்பூண்டி ஆற்றங்கரையின் அருள்மிகு நல்லாண்டவர் கோவில் அமைந்துள்ளது பரந்தாமனின் அவதாரமாக நல்லாண்டவர் கருதப்படுகிறார் இக்கோவிலில் ஆண்டுதோறும் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அதேபோல் இந்தாண்டும் இந்த ஆண்டும் விழாவை முன்னிட்டு இன்று இரவு நல்லாண்டவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து நடந்த உரிய நிகழ்ச்சியை கிருஷ்ணன் பாமா முன் மண்டபத்தில் கண்டருளினர் போது குச்சியால் ஒருவர் வெண்ணையால் நிரப்பப்பட்ட உரியை அடிக்க முயற்சிக்க அவர் மீது தண்ணீரை பீச்சி அடித்துவிட அந்த பகுதியை மக்களின் ஆரவாரத்தால் விழா கோலம் போட்டது இதேபோல் வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது இளைஞர்கள் கூட்டமாக முயற்சித்து வழுக்கு மரத்தை ஏற முயற்சிப்பதும் பின் வழுக்கி அனைவரும் கீழே விழுவதும் என நீண்ட நேரமாக மக்களின் ஆரவாரத்துடன் வழுக்கு மரத்தின் நுனியில் கட்டப்பட்டுள்ள வேட்டி மற்றும் துண்டை அவிழ்க்க போராடினர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி இறுதியாக மரத்தின் மேல் பகுதியில் கட்டப்பாட்டிருந்த துண்டை கலர்ச்சி அசங்கினர் பின்னர் கிருஷ்ணனுடன் பாமா ருக்மணி திருக்கல்யாணம் நடந்தது விழாவில் கிருஷ்ணன் பாமா ருக்மணி வேடமிட்ட குழந்தைகள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்